இப்போ வந்து புகழ் அப்படின்னா என்ன, பேசப்பட்டாலே புகழ் தான். அது இகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, புகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பேசப்பட்டாலே ஒருத்தர் பேசப்பட்டாலே புகழ் தான். ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படில்ல, நேரத்தை செலவழித்து பேசுகிறோம். அவங்க நல்லது செய்கிறாங்களோ இல்லை அதை நான் மோசமான செயல், ஆனால் நேரத்தை செலவழித்து நம்ம பேசுகிறோம்ல, அதே அவங்க வந்து புகழாக நினச்சிக்கிறாங்க. அதாவது எப்படி பேசுகிறோம், ஒருத்தருக்கு புகழ்னா நல்லா அவங்கள பற்றி நல்லதை பேசுகிறோமா கெட்டதை பேசுகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து அது ஒரு நல்லதை பேசணும்னு நினைக்கிறவங்க ஒரு கூட்டம், நம்மளை பற்றி நல்லதை பேசணும், நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு இன்னொரு கூட்டம் என்னன்னாக்கா, இப்போ வந்து அது நம்மளை பற்றி பேசப்பட்டாலே போதும், நம்ம இகழ்ச்சியாக இகழ்ந்து பேசுகிறோம், சிலரை பற்றி இகழ்ந்து பேசுகிறோம், அவங்களும் புகழ் வாய்ந்தவர்களாக தெரிகிறார்கள். சிலரை பற்றி எல்லோரும் திட்டுறாங்க அல்லது இகழ்ந்து பேசுகிறாங்க, அவங்களும் புகழ் வாய்ந்தவர்களாக கருதி கொள் கருதுகிற ஒரு நடைமுறை. அதாவது ஒருத்தரை பேசினாலே, ஒருத்தரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலே அவங்க புகழ் பெற்றவர்களாக, எல்லாத்துக்கும் தெரிந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள், எல்லோருக்கும் தெரிந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இப்போ வந்து சில யூடியூப்லலாம் வந்து ஆபாசமாக வந்து வீடியோலாம் போட்டு அதன் மூலம் பிரபலம் அடைகிறாங்க. அவங்கள பற்றி மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னா, பேசப்பட்டாலே, ஒருவரை பற்றி நாம் பேசினாலே அது புகழ் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. பேசுவதற்காக நேரம் செலவழிக்கிறோம், அவரை பற்றி அவங்க மோசமான வீடியோ போட்டால் கூட வந்து அவங்கள பற்றி பேசினாலே அது வந்து புகழாக மாறிவிடுகிறது. அது வந்து பேசப்பட்டாலே அவங்களுக்கு வருமானம் கிடைக்குது. அது வந்து அந்த மாதிரி அதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகில் இப்போ வந்து இகழ் இகழ்ச்சியான செயல், இகழ்கிற செயல்களை செய்தால், கெட்ட செயல்களை செஞ்சாலும் இங்கே எல்லாத்துக்கும் தெரிந்தவர்களாக ஆகிறார்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட்டாலே அது வந்து புகழாக நினைத்து கொள்கிறார்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்சாச்சு, எல்லாரும் தெரிந்த ஒரு நபராக நாம் மாறியாச்சு. அது வந்து மோசமான வழியில் வந்தாலும் சரி, நல்ல வழியில் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நபராக நாம் மாறிவிட்டோமா, விஐபி ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு வழியில் ஒரு மோசமான வழிகளில் போயிட்டு தன்னை இந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தி கொள்கிறார்கள். ஒரு மோசமான செயல்களை செய்து அதன் மூலம் பிரபலம் அடைகிறார்கள். அதன் மூலம் ப பணம் சம்பாதிக்க, அதுக்கும் பணம் கிடைக்குது. அதுக்கும் வந்து அவங்களுக்கும் அதன் மூலமும் வருமானம் கிடைக்குது. நீங்கள் நல்ல வழி, அவங்களுக்கும் வருமானம் வந்து அதன் நல்ல வழியில் நல்ல செயல்களை செஞ்சாலும் சரி, மோசமான செயல், எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நபர்களாக ஆகிட்டு ஆயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கிடச்சிருது அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு தெரிந்த ஒரு நபர்களாக நாம் மாறிவிடலாம், அப்படி எல்லாம் பிரபலமாகி விடலாம், அதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம், பணங்கிறது வந்துடும். அதனால் எல்லோரும் பேசப்படுகிற ஒரு நபர் அல்லது பெரும்பா நிறைய பேரால் பேசப்படுகிற ஒரு நபர், அந்த விஷயங்களில் அவங்க செய்கிற செயல்கள் மூலம் நம்பிக்கை இருக்க இருப்பவர்களால் பேசப்படுகிற ஒரு நபராக மாறி அதன் மூலம் அவர்கள் பணத்தை தேடிக்கொள்கிறார்கள். பணங்கிறது எல்லா வழியிலையும் ஒரு நல்ல செயலை செஞ்சாலும் வரும், கெட்ட செயலை செஞ்சாலும் வரும். எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நபராக மாறும்போது இன்னும் நிறைய பணம் கிடைக்கும். அது எந்த செயலாக இருந்தால் என்ன, மலிவான செயல்களில் ஈடுபட்டு மலிவான பேச்சுக்களை பேசி அதன் மூலம் அவர்கள் விளம்பரம் தேடி அதன் மூலம் அவர்கள் பணத்தை சம்பாதிக்கிறார்கள். பணம் கிடைக்குதில்ல, அது போதும் அப்படிங்கிற மாதிரி நடந்து கொள்கிறார்கள். அதுவும் இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அப்படி ஒரு நடைமுறை இப்பொழுது பிரபல பிரபலமாகிக்கிட்டு இருக்கு. அப்போ அரசாங்கம் தான் இதை வந்து கட்டுப்படுத்தணும். நல்ல வழிகளில் மக்களுக்கு பிரபலமாகணும். மோசமான வழிகளை தேர்ந்தெடுத்து மக்களிடம் தன்னை தெரியப்படுத்துகிறவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்து அவர்களை நல்ல வழிக்கு திருப்பணும். அதனால் மோசமான வழியில் போயிட்டு மக்களுக்கு தெரிந்த ஒரு நபராக மாறிவிடலாம் என்று என்கிற நினைப்புடையவர்களை அரசாங்கம் தான் கட்டுப்படுத்தணும்.